ஹலோ நண்பர்களே, இந்த அற்புதமான நாளில் ஒரு அற்புதமான கண்டென்ட் கொண்டு வந்திருக்கேன். அதுதான் Parasyte the Maxim part 3. Part 1 part 2 பார்க்காத நண்பர்களை மறக்காமல் பார்த்துங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், மறக்காமல் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண தட்டி விட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க டேரெக்டாக ஸ்டோரிக்குள்ளே போகலாம். எபிசோட் ஸ்டார்டிங்கில் நம்ம இசுமியோட அப்பா நியூஸ் பார்த்துட்டு மைஸ் மீட் மர்டர்ஸில் மொத்தம் 84 பேர் இறந்துருக்காங்கன்ற சொல்கிறாரு. அப்போது இசுமியோட அம்மா சாப்பிட்றப்ப இதெல்லாம் பேசணுமான்னு கேட்குறாங்க. நம்ம இசுமியும் சாப்பாடு போதும்னு சொல்லி அங்கேருந்து கிளம்புறாரு. அப்போ நம்ம இசுமி சொல்கிறாரு, இந்த கொலைக்கு பின்னாடி யார் இருக்காங்கன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும் அப்படின்னு. அப்போது இசுமி ஸ்கூலுக்கு நடந்து போயிட்டுருக்காரு. அப்போது மீகி வந்து 60 மீட்டர்ஸில் ஒரு பேராசைட் இருக்குன்னு சொல்ல, நம்ம இசுமியும் என்ன இங்கேயா ஸ்கூல் பக்கத்துலையா அப்படின்னு கேட்குறாரு. அப்போது மீகி வந்து 40 மீட்டர்ஸ் 30 மீட்டர்ஸ் நம்ம பக்கத்தில் வந்துருச்சு அப்படின்னு சொல்கிறாரு. அப்போது மீகி கன்ஃபார்ம் பண்ணுறாரு அந்த பேராசைட் இந்த ஸ்கூலுக்குள்ளே தான் இருக்குது அப்படின்னு. அப்போது ஸ்கூல் அசம்பிளியில் நம்ம இசுமி இவளாக இருக்குமா அவனாக இருக்குமா, இவளா அவனா அப்படின்னு தேடிட்டு இருக்க, அப்போது மீகி டே ஐ கான்டாக்டை அவாய்ட் பண்ணுறான்னு அவர் சொல்ல, இப்படி பண்ணால் அந்த பேராசைட் நம்மளை கண்டுபிடிச்சிரும், ஸோ சும்மா இரு அப்படின்னு மீகி வார்ன் பண்ணி விடுறாரு. அப்போது அவங்க ஸ்கூல் பிரின்சிபல், பசங்களா நம்ம ஸ்கூலுக்கு புது மேக்ஸ் டீச்சர் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்ல, புது டீச்சர்னாலே நம்ம பசங்க மூஞ்சில் சிரிப்பாக பாருங்கப்பா. அப்புறம் அந்த மேடம் ஸ்டேஜில் வந்து என் பேர் டோமியோ ரியோகோன்னு சொல்கிறாங்க. அப்போது மீகி டே அந்த பொம்பளை தான்டா பேராசைட் அப்படின்னு சொல்ல நம்ம இசுமியும் ஷாக்கில் இருக்கார். அப்போது நம்ம இசுமி ஐ கான்டாக்ட் பண்ணனால அந்த பேராசைட்டு இவங்கள பார்த்துருச்சு. நம்ம இசுமி மாட்டிக்கிட்டார் பேராசைட் கிட்ட. அப்புறம் பிடி பீரியடில் எல்லா பசங்களும் கோச் சொல்கிற பேச்சை கேட்க நம்ம இசுமி மட்டும் அந்த டீச்சரை பற்றி யோசிச்சுட்ருப்பார். என்னென்னா, ஏய் மீகி அந்த பொம்பளை நம்ம எல்லாத்தையும் கொல்ல போகிறாடா அப்படின்னு இசுமி சொல்ல, அதுக்கு மீகி அப்படியெல்லாம் இல்லை, அந்த பேராசைட் ஹியூமன் லைஃப் ஸ்டைலில் வாழ்ந்துட்டுருக்கு, ஹியூமன்ஸ் மாதிரி இப்போ அதுவும் வேலை பார்க்குது, அதுவும் நம்ம ஸ்கூலுக்கு டீச்சராக வந்திருக்குன்னு மீகி சொல்ல, நம்ம இசுமி அதை கேட்குற மாதிரியே இல்லை. இப்போ மீகி சொல்கிறாரு, இப்போதைக்கு நம்ம சேஃப் தான், இப்போதைக்கு அந்த பொம்பளை மேலே நம்ம ஒரு கண் வச்சுட்டே இருப்போம், உனக்கு என்ன ஆனாலும் உன்னை காப்பாற்ற மீகி நான் இருக்கேன்டான்னு மீகி சொல்ல, இருந்தால் சரி அப்படின்னு நம்ம இசுமி சொல்ல, அப்புறம் கிளாஸ் ரூமில் ரியோகோ டீச்சர் மேக்ஸ் கிளாஸ் நடத்த எல்லா பசங்களும் மேக்ஸ் பார்த்துட்ருப்பாங்க. அப்போது நம்ம இசுமி மட்டும் யோசிச்சுட்டே இருப்பார். அப்போது அந்த மேக்ஸ் டீச்சர் இந்த ப்ராப்ளமை சால்வ் பண்ணுங்கன்னு சொல்ல எல்லா பசங்களும் ப்ராப்ளமை சால்வ் பண்ண நம்ம இசுமி மட்டும் சால்வ் பண்ணாமல் எதுவுமே பண்ணாமல் இருக்கிறத பார்த்துட்டாங்க. அந்த மேக்ஸ் டீச்சர் கேட்குறாங்க, என்ன தம்பி என்ன ஆச்சு அப்படின்னு கேட்குறாங்க. நம்ம இசுமியும் பயத்தில் இந்த சம் போடுறேன் மேம் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு அவங்க மேக்ஸ் டீச்சர் கிளாஸ் முடிஞ்சோடனே என்னை வந்து பாரு அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. நம்ம இசுமியும் கிளாஸ் முடிஞ்சோடனே பயத்திலே போய் பார்க்க போகிறான். அப்போது ரியோகோ டீச்சர் நான் யாருன்னு உனக்கு தெரிஞ்சிருக்கும் அப்படி தானே அப்படின்னு அவங்க கேட்குறாங்க. நம்ம இசுமியும் ஆமான்னு சொல்கிறான். அப்போது ரியோகோ டீச்சர் கேட்குறாங்க, எதுக்குடா தம்பி இவ்வளோ பயப்படுற, நானும் உன்னை கொல்ல மாட்டேன், உன்னை கொல்லணுன்னா நான் எப்போவோ கொன்றிருப்பேன், எனக்கு வேண்டியதெல்லாம் உன்னை பற்றி தெரிஞ்சுக்கணும், எப்படி நீ மட்டும் ஹியூமனாக இருக்க பேராசிட்டாகவும் இருக்க, எனக்கு உன்னை பற்றின இன்ஃபர்மேஷன் வேணும். அப்போது ரியோகோ டீச்சரும் ஸ்கூல் முடிஞ்சோடனே ரெஸ்டாரண்ட்டில் என்னை வந்து பாருன்னு சொல்கிறாங்க. அப்போது மீகி எங்கே வரணும் எப்போ வரணும்னு சொல்லி நான் வரேன்னு நம்ம மீகி சொல்ல, நம்ம இசுமியும் பயந்துக்கிட்டே இது ட்ராப்பாக இருந்தால் என்ன பண்ணுறதுன்னு கேட்குறாரு. அப்புறம் இசுமி ரெஸ்டாரண்ட்டில் அவங்களுக்காக பயந்துக்கிட்டே வெயிட் பண்ணிட்டு உட்கார, அப்போது மீகி ரெஸ்டாரண்ட்குள்ளே ரெண்டு பேராசிட் வருதுன்னு சொல்ல நம்ம இசுமியும் என்ன ரெண்டா அப்படின்னு ஆச்சரியப்படுறாரு. அப்போது ரியோகோ இசுமி பக்கத்தில் வந்து இதோ என் பக்கத்தில் வந்து நிற்கிறாருல இந்த ஆள் தான் மிஸ்டர் ஏ அப்படின்னு சொல்ல, நம்ம இசுமியும் பேரே ஏதானா பாஸ்ன்னு கேட்க, அதுக்கு ஏ அதை தெரிஞ்சுட்டு நீ என்னடா பண்ண போகிறேன்னு கேட்க, அதுக்கு மீகி ஏய் சண்டைக்கு நான் ரெடி நீ ரெடியா அப்படின்னு ஏவை பார்த்து கேட்க ரெண்டு பேரும் சண்டைக்கு தயாராகிறாங்க. அப்போ மிஸ் ரியோகோ இது ஒன்றும் சண்டை போடுற இடம் இல்லை, வாங்க கொஞ்சம் அமைதியாக பேசுவோம்னு சொல்லி கூப்பிட்றாங்க. அப்போது மிஸ் ரியோகோ வந்து கேட்குறாங்க எங்களை பற்றி என்ன நினைக்கிறேன்னு. அதுக்கு இசுமி நீங்கள் மனுஷங்களை சாப்பிட்ற ஒரு மிருகம் அப்படின்னு சொல்ல, அதை கேட்டு காண்டான ஏ அங்கேருந்து கிளம்புறாரு. கிளம்புறப்போ எனக்கு பசிச்சா நான் ஹியூமன்ஸை சாப்பிடுவேன், அதே மாதிரி என் வெளியில் குறுக்கிறவங்களையும் நான் கொல்லுவேன் அப்படின்னு ஏன் சொல்லிட்டு போகிறாரு. அப்புறம் ஏன் மனசுக்குள்ளே இந்த பையன் ஒரு தொல்லை பிடிச்சவனா இருக்கான், என்னை கண்டிப்பாக கொன்னே ஆகணும் அப்படின்னு சொல்கிறாரு. அப்புறம் மிஸ் ரியாக்கோவும் எனக்கு எதிராக செயல்பட்ட உன் ஃப்ரெண்ட்ஸையும் கொன்னுடுவேண்டா அப்படின்னு மிரட்டுறாங்க. அதை கேட்ட இசுமி பயத்தில் உறைஞ்சு போய் நிற்கிறாரு. அப்புறம் அடுத்த நாள் மேக்ஸ் கிளாஸ் நடந்துகிட்ருக்கிறப்போ அப்போது மிஸ்டர் ஏ வந்து கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்க எல்லாத்தையும் அடிச்சு போகிறாரு. அதை சென்ஸ் பண்ணி மீகி நம்ம இசுமிக்கு சொல்ல, நம்ம இசுமியும் என்ன பண்ணுறேன்னு தெரியாமல் உட்காந்துருக்காரு. அப்போது மீகி சொல்கிறாரு, டேய் அவன் அடிக்க வரல, நம்மளை கொல்ல வந்திருக்கான், 3 பேர்த்த கொன்னுருக்கான்டா அப்படின்னு மீகி வார்ன் பண்ண, நம்ம இசுமியும் இப்போ என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சுட்ருக்காரு. அந்த கொலையை பார்த்த மற்றவங்க ஸ்கூலில் இருந்தவங்க அனௌன்ஸ் பண்ணுறாங்க, நம்ம ஸ்கூலுக்குள்ளே ஒரு கொலைகாரன் வந்திருக்கான், எல்லோரும் உடனடியாக இங்கேருந்து வெளியில் போங்கன்னு சொல்லி எமர்ஜென்சி அலர்ட் கொடுக்குறாங்க. அதை கேட்ட மற்ற பசங்களும் கிளாஸ் ரூமை விட்டு வெளியில் போகிறாங்க. அப்போ தான் அவங்க அவனை நோட்டீஸ் பண்ணுறாங்க. அங்கேருந்து ரியோகா மேடம் இவங்களுக்கு முன்னாடியே அங்கேருந்து ஓடி போயிட்டாங்க.
அப்புறம் எல்லா பசங்களும் காரிடாரில் நடந்து போயிட்டுருக்க நம்ம மீகி, டே நண்பா என்கிட்ட ஒரு பிளான் இருக்குன்னு சொல்ல, நம்ம இசுமியும் என்ன பிளான்னு கேட்குறாரு. அப்போ தான் அங்கே இருக்க பசங்களும் பார்க்குறாங்க. ஜன்னல் வழியாக அங்கே ஒரு ஆள் நடந்துட்டு வராரு, அவர் தான் இன்ட்ரூடரா அப்படின்னு கேட்குறாங்க. மற்ற பசங்களும் கொலகாரன் வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி எல்லோரும் ஓட ஆரம்பிக்கிறாங்க. அப்போது மீகி அவர் பிளான் பேரை சொல்கிறாரு, வால் ஆஃப் மீட் அப்படின்னு. அங்கே இருக்க பசங்களை எல்லாத்தையும் பலியாட வச்சு நம்ம தப்பிச்சிடலாம் அப்படின்னு அவர் ஐடியா தர, நம்ம இசுமியும் இப்படி பண்ணால் அந்த பேரசைட்டுக்கும் நம்மளுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு மீகி, இப்படி பண்ணால் மட்டும்தான் நம்ம லைஃப்பை காப்பாற்ற முடியும், எல்லோரும் லைஃப்னு வந்தால் சுயநலமாக மட்டும்தான் யோசிப்பாங்க, இதுதான் நம்மளுக்கு சக்ஸஸை தரும்னு மீகி சொல்கிறாரு. அதுக்கு இசுமி, பரவாயில்லையா மீகி, நீ நல்லா பேச கற்றுக்கிட்ட அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு மீகி, ஹியூமன்ஸ் எல்லாம் பிரச்சனைன்னு வந்தால் சூசைட் பண்ணிக்கிறாங்க அப்படின்னு சொல்ல, அதுக்கு இசுமி, ஏண்டா அதுக்கு என்ன என்னையும் சாக சொல்கிறியாடா அப்படின்னு சொல்லி அவர் பிளானவே மொத்தமாக ரிஜெக்ட் பண்ணுறாரு. அப்போ இசுமி, உன் பிளானோட என்கிட்ட ஒரு நல்ல பிளான் இருக்குது அப்படின்னு சொல்லி காரிடாரோட ரெண்டு பக்கமும் பெஞ்சை அரேஞ்ச் பண்ணி வைக்கிறாரு தலைகீழாக. அப்புறம் இசுமி காரிடாரில் உட்காந்துருக்காரு. அப்போ மீகி கேட்குறாரு, நம்மளுக்கும் அந்த பேரசைட்டுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு. அதுக்கு இசுமி, அவன் மனுஷங்களை கொன்று தின்ற காட்டு பையன், நம்ம சாதாரண ஒரு உயிரினம், அவன் ஒத்தாலே நம்ம ரெண்டு பேர் இருக்கோம், அதனால் நம்ம கண்டிப்பாக ஜெயிக்க முடியும் அப்படின்னு இசுமி சொல்ல, அப்புறம் மீகி ஒரு பெஞ்சை கட் பண்ணி அந்த ராடை ஆயுதமாக பயன்படுத்த சொல்கிறாரு. ஏன்னா பேராசைட்டுக்கு ரெண்டு கத்தி இருக்கும், ஏன்னா மிஸ்டர் ஏவோ ரெண்டு கத்தி வச்சுருப்பார், நானும் ரெண்டு கத்தி வச்சுருப்பேன், அப்போது ஃபைட் நியூட்ரலைஸாக இருக்கும், நீ அந்த ராடை வச்சு மிஸ்டர் ஏவை எப்படியாச்சும் கொல்ல ட்ரை பண்ணுன்னு நம்ம மீகி ஒரு பிளான் தர, இப்போ நம்ம இசுமியும் என்ன நடந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு இருக்காரு. அப்போது மிஸ்டர் ஏவோ இங்கே இருக்கிற இடத்த ட்ரேஸ் பண்ணி அவரு கரெக்டாக ஜன்னலை உடச்சிட்டு வந்துட்டார். என்னடா கண்ணாடி போட்ட பயலே மோதி பார்த்துடலாமா அப்படின்னு ஏன் சொல்ல, இதோட எபிசோடை முடிக்கிறாங்க. இதோட பாகம் 3 முடிஞ்சிருச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். AnimeTamizhanX.